அன்பிற்குரிய மேசம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மேஷம் ராசி நண்பர்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் ஜூலை மாதம் 13ஆம் தேதி நிகழவிருக்கின்ற சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும்? ஒரு 138 நாட்கள் அப்படிங்கிறது சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல அவருடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்போ இந்த பயணம் அப்படிங்கிறது எப்போது நிவர்த்தியாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 27/11/2025 வரை, அதாவது நவம்பர் மாதம் வரைக்கும். அப்போ 13/7/2025 முதல் 27/11/2025 வரை சுமார் 138 நாட்கள் அப்படிங்கிறது சனி பகவான் வக்ரகதியில் இருக்கக்கூடிய காலகட்டம். அப்போ இந்த காலத்தில் உங்களுடைய ராசிக்கு என்ன பலாபலனை கொடுப்பார்? அதாவது மேச ராசிக்கு நான் கொடுத்திருக்கிற தலைப்பே பயப்பட வேண்டாம், மாறாக இதுதான் தேவை, இதை மட்டுமே செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். ஆக சனி பகவானுடைய வக்கர பயிற்சி அப்படிங்கிறது பயப்படுற மாதிரி இருக்குமா, இல்லை நமக்கு ஓரளவுக்கு நார்மலான பலனை கொடுக்குமா, நமக்கு ரொம்ப கெடு பலனை செய்யுமா செய்யாதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். முதல்ல சனி பகவான் மேச ராசிக்கு யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இந்த மேச ராசிக்கு சனி பகவான் 10ஆம் அதிபதி அண்டு 11ஆம் அதிபதி, ஜீவனகாரகனும் அவர்தான், லாபாதிபதியும் அவர்தான். ஆனால் மேச ராசிக்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானம் அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பாதகாதிபதியும் அவர்தான், பரஸ்பர பகையாளியும் அவர்தான். இப்போ மகரத்தில் தான் செவ்வாய் உச்சம் பெறுவார். இந்த மேச ராசியினுடைய அதிபதி மகரத்தில் தான் உச்சம் பெறுவார். அப்போது இந்த மேச ராசி என்ன பண்ணுதுன்னா, ஒரு எதிரியை எதிரினுடைய வீட்டுக்கே சென்று அடிக்கும். ஒரு எதிரி இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவனை வந்து நம்மக்கிட்ட வரட்டும் அப்படின்னு சொல்லியெல்லாம் காத்துக்கிட்டெல்லாம் இருக்க மாட்டாங்க. இந்த மேசராசிக்கு எதிரினாலும் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அவனை நேரடியாக போய் அவனுடைய வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு தூக்கி போட்டு அடிக்கிறது தான் இந்த மேசராசி. இந்த குணம், இந்த சுபாவம் அப்படிங்கிறது மேசராசி நண்பர்கள்ட்ட இருக்கும். தர்ம மேசலக்கணம் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஒரு குணம் அப்படிங்கிறது இருக்கும். அதனாலேயே முக்கால்வாசி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மேசராசி நண்பர்களான உங்களை வந்து ரொம்ப மோசமானவங்க மாதிரி உங்களை சித்தரிப்பாங்க. உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு பழகுறதுக்கு கொஞ்சமே பார்த்து பார்த்து தான் பழகுவாங்க. ஏன்னா எந்த நேரத்தில் எப்படி குணம் மாறும்னே அவனை கண்டுபிடிக்கவே முடியாது, அப்படி எடுத்துக்கலாம் டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட பேசுகிறதுக்கு பயப்படுவாங்க. அந்த மாதிரி குணாதிசயங்கள் இருக்கும். ஆனால் இரக்க குணமும் ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு கோபம் இருக்குதோ அந்த அளவுக்கு இரக்க குணமும் இந்த மேசராசிக்காரவங்கள்ட்ட உண்டு.
அதன் அடிப்படையில் சனி பகவான் உங்களுக்கு பகையாளி. ஆனால் உங்கள் ராசிக்குள்ளே வந்துட்டார்னா அவருக்கு இங்கே நீச்சம் அப்படிங்கிற நிலை இருக்கும். பலமிழந்த நிலையில் இருப்பார். மேச ராசியில் தான் சனி பகவான் நீச்சம் பெறுவார். அப்படிங்கிற பொழுது இவர் வலுப்பெறாத பட்சத்தில் மேசராசி நண்பர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் வலுப்பெறுகின்ற பட்சத்தில் மேசராசி நண்பர்களுக்கு பிரச்சனை இருக்கும். ஆக எப்படி பார்த்தாலும் பகையாளி பகையாளி தான், சண்டைக்காரன் சண்டைக்காரன் தான். இங்கே சமாதானமாக போகிறதுக்கெல்லாம் கிடையாது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசி தீர்வை நோக்கி போகக்கூடிய அமைப்பு. இதனாலேயே முக்கால்வாசி இந்த மேசராசி நண்பர்களுக்கு சனி பகவான் அப்படிங்கிறவர் எந்த சூழ்நிலையிலையும் நன்மையை அதிகமாக செய்ய கடமைப்பட்டவராக இருக்க மாட்டார். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஆனால் ஜாதக ரீதியாக உங்களுக்கு நீங்கள் பிறந்த நாமயோகம், திதி, நட்சத்திரம், கரணம் அப்படிங்கிற விஷயத்திலெல்லாம் உங்களுக்கு கெடுதலுக்காரராக வராத வரைக்கும் பிரச்சனை இல்லை. அவர் ஒரு நல்லவராக இருந்தார்னா பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு நாமயோகத்தில் பிறந்திருப்பீங்க, அதில் யோகாதிபதியாக இருந்துட்டாருன்னா கொஞ்சம் பலன்கள் அப்படிங்கிறது சற்று மாறுபடும். எப்படி மாறுபடும் அப்படின்னு கேட்டால், சரி வேண்டாம் சமாதானமாக போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு இந்த சனி பகவான் வந்துடுவார். உன்னுடைய எல்லைக்கோட்டுக்கு நான் வரமாட்டேன், நீ என்னுடைய எல்லைக்கோட்டுக்கு நீ வர வேணாம். எப்போவுமே உன்னுடைய விஷயத்தில் நீ கரெக்டாக இருந்துக்க, நான் என்னுடைய விஷயத்தில் நான் கரெக்டாக இருக்கிறேன், யார் யார் விஷயத்திலும் தலையிட வேணாம், அப்படி உங்களோட சமாதானத்தில் போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அந்த வக்ர பயிற்சி அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? அதாவது மேசராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் 10ஆம் அதிபதி ஜீவனத்தை நல்லா கொடுத்துருவார். அந்த ஜீவனத்தில் லாபத்தை உச்சத்தை நோக்கி போகிற போது கையும் வச்சிருவார். இதனாலேயே முக்கால்வாசி மேசராசி நண்பர்களுக்கு பல பேருக்கு கை கட்டினது வாய் கட்டாமையே போயிட்டுருக்கும். நீங்களே உங்களோட இதில் பாருங்க, உங்களோட அன்றாட வாழ்க்கையில் பாருங்கள், நீங்கள் செய்கிற வேலை, தொழில், வருமானம், நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே பாருங்கள், ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நீங்கள் அந்த நம்மளுடைய தேவைகள் பூர்த்தியாகாத பட்சத்தில் தான் நிறைய பேர் இருப்பீங்க. நிவர்த்தி பண்ணிக்கிற முடியாது. அதுக்கு சனி பகவான் தான் காரணம். அதனால தான் மேசராசிக்கு சனி பகவான் பாதகாதிபதி. அவர் பாதகாதிபதின்ற பட்சத்தில் அவர் வலுப்பெறாமல் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மேசராசிக்கு 12ஆம் இடம் குருபவனுடைய வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். பொதுவாக சனி பகவான் இருக்கிற இடத்துக்கு நன்மைகள் வாரி வழங்குவார் அப்படிங்கிற விஷயம் உண்டு. ஆனால் பார்க்குற இடத்துக்கு கடுமையான பலனை கொடுப்பார் அப்படிங்கிறத, கடுமையான அசுப பலனை கொடுப்பார் அப்படிங்கிறது தான். அந்த விதத்தில் வந்து 12ஆம் இடத்துல விரத சனியாக ஆரம்பிச்சிருக்கிறார். இப்போ ஒரு 138 நாட்கள் அவர் வக்ரகதியில் வருகின்ற பொழுது இங்கே என்ன பண்ணும்?
அவர் பாதகஸ்தானத்தை நோக்கித்தானே வர்றாரு. இந்த காலகட்டத்தில் எதுலையாவது போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், எதுலையாவது போய் முதலீடு பண்ணி நான் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறேன், ஒரு நபரை பார்த்து பேச போகிறேன், அந்த நபர்கிட்ட ஒரு எஸ்டிமேட் போட்டு ஒரு பிளானிங் அப்படிங்கிறது என்னுடைய வீடு கட்டுவதற்காக, இல்லது ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களோட பர்சனல் விஷயம் நிறைய இருக்கும். அந்த விஷயங்களெல்லாம் இந்த காலகட்டத்தில் திட்டம் தீட்டுவது அப்படிங்கிறது இன்னொருத்தர்கிட்ட சொல்லி திட்டம் தீட்டுறது, இன்னொருத்தர்கிட்ட பிளான் கேட்டு வாங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இந்த 138 நாட்கள் நீங்கள் கொஞ்சம் செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. இந்த 138 நாட்கள் சனி பகவான் பின்னோக்கி வருகின்ற பொழுது கண்டிப்பாக அவர் பாதகத்தைத்தான் செய்வார். வேலையிலையும் பிரச்சனையை கொடுப்பார், வருமானத்தையும் தடை பண்ணுவார் அப்படிங்கிற அமைப்பு நிச்சயமாக உண்டு. வருமானம் தடைப்பட்டுருச்சுன்னா இங்கே என்ன நடக்கும்? நம்மளுடைய குடும்பத்துக்கு தேவையான தேவைகளை நிவர்த்தி பண்ண முடியாது, பூர்த்தி பண்ண முடியாது சகல விதத்திலையும். அப்போ இந்த காலகட்டத்தில் மேசராசி நண்பர்களுக்கு குடும்பத்தில் கஷ்ட காலங்களாக இருக்கும். மருத்துவ செலவுகள் இருக்கும் சில பேருக்கு, அதை நிவர்த்தி பண்ணுற காசு இருக்காது, சரி பண்ணுறதுக்கு. வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட முடியாது. கடன்காரங்களோட தொல்லை வேறு பயங்கரமாக இருக்கும். தொழிலில் வந்து நிறைய நஷ்டமாகிட்டே இருக்கும். வேலையிலையும் நமக்கு நிம்மதியாக திருப்தியாக வேலை செய்ய முடியாது. மன உளைச்சலாகவே இருக்கும். தூக்கம் நிம்மதியாக வராது. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி நைட்டெல்லாம் யோசனை பண்ணி யோசனை பண்ணி படுத்துக்கிட்டே இருப்போம். ஆனால் எத்தனை மணிக்கு தான் நம்ம தூங்குவோம்னே தெரியாது. தூக்கத்தையும் இங்கே கெடுத்துடுறார். ஒரு மனுஷனுக்கு தூக்கம் தானையா முக்கியம், அவசியமான ஒன்று. நல்லா தூங்கி ஒரு 7 மணி நேரம் நல்லா தூங்கிட்டாலே கண்டிப்பாக உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த தூக்கத்தையும் இவர் கொடுக்க மாட்டார். இப்படியெல்லாம் பல வாக்கில் அவர் பிரச்சனை பண்ணுவார். ஏன்னா மேசராசிக்கு எதிரி. அப்படி இருக்கிற பொழுது இந்த காலகட்டத்தில் ஒரு தேவையில்லாத பயணங்கள் மேற்கொள்கிறது அப்படிங்கிறது தவிர்த்திடலாம். தூரதேச பயணங்கள் போகிறேன், இங்கே பயணத்துக்கு தான் சனி பகவான் ஒத்துழைக்க மாட்டார். அங்கே விரைய செலவை ஏற்படுத்துவார். அப்போ போன காரியம் நமக்கு ஜெயமாகாது, ரிட்டர்ன் வந்துடுவோம். நாளைக்கு போவோம், மறுபடியும் ரிட்டர்ன் வருவோம். இப்படியே அலைச்சல் திருச்சலாகவே ஆகிட்டு இருக்கும். ஒரு முக்கியமான வேலையாக நீங்கள் வந்து ஒரு அரசு சார்ந்த துறைகளை ஒரு அதிகாரிகளை பார்க்க போகிறீங்க, ஒரு அரசியல்வாதியை பார்க்க போகிறீங்க, எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான விஷயங்களை நிவர்த்தி பண்ணுறதுக்காக உங்கள் கோரிக்கைகளை ஏற்று கொண்டு போய் வச்சு அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுக்காக நீங்கள் வந்து அவங்ககிட்ட போய் நின்னீங்கன்னா அவங்க செவிசாய்க்க மாட்டாங்க இந்த காலகட்டத்தில். இதனாலேயே உங்களுக்கு நிறைய விரயமாகிட்டே இருக்கும். அப்போ இந்த 138 நாட்கள் சனி பகவான் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கின்றார். இவர் 12ஆம் இடத்துலேருந்து பார்க்கக்கூடிய மூணாம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய குடும்பஸ்தானத்தை, தனவாக்கு குடும்பஸ்தானத்தை தான் பார்க்குறாரு. வாக்கு உண்மையில் ரொம்ப கவனமாக இருங்க, நம்மக்கிட்ட போட்டு வாங்கிடுவாங்க.
இருக்கிற வருமானத்தை சிக்கனமாக வச்சு பயன்படுத்திக்கோங்க. யாருக்காவது நான் அதை செஞ்சு தாரேன், இதை செஞ்சு தாரேன், பணம் கொடுக்குறேன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்துறாதீங்க. இப்போ நீங்கள் கொடுத்த பணத்தை இந்த காலத்தில் கேட்க போனாலே உங்களுக்கு பிரச்சனை தான். அந்த ஆள் கொடுக்க மாட்டேன்னா நான் நாளைக்கு தரமாட்டேனா, உன் பணத்தை வச்சு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி சட்டம் பேசிக்கிட்டு இருப்பார். ஆனால் உங்களுடைய தேவைக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கிடைக்காது. இதனால் என்னாகும், நம்ம போய் கேட்க போனால் நம்மளோட நியாயமாக தான் போயிருப்போம், நாங்கள் சண்டை வந்துடும். இது ஒரு முக்கியமான விஷயம். அதேமாதிரி குடும்பத்தில் அதே மாதிரி தான். கொஞ்சம் கஷ்ட காலங்களாக இருந்துச்சுன்னா கணவன் மனைவி அப்படிங்கிறது கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடணும் அப்படிங்கிறது தான். அவர் பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை அவங்க ஆறாம் இடத்தை தான் பார்ப்பார். கடன் அப்படிங்கிற விஷயத்தில் இந்த 138 நாட்கள் தயவு செய்து ஈடுபட்டுறாதீங்க. ஆனால் கஷ்டப்பட்டு உழைப்பீங்க, மாடாக உழைப்பீங்க. ஆனால் அந்த உழைப்புக்கு ஒரு பெனிஃபிட் இருக்காது. இது பல பேருடைய மேஷராசி நண்பர்களுக்கு உண்மையாகவே இப்படி தான் இருக்கும். அப்போ இந்த வக்ரகதியில் வரும்போது இன்னும் கடுமையான ஒரு விஷயத்தை கொடுப்பார். அப்போ ரொம்ப உழைச்சி அதனால் நம்ம வந்து ஓடா செய்ய வேண்டிய கட்டாயமெல்லாம் ஆயிரும். வேலை செய்கிற இடத்துல நற்பெயர் வாங்க முடியாது, பல இடைஞ்சல்களெல்லாம் வரும். இப்படி ஒரு சுச்சுவேஷன் சனி பகவான் கொடுத்துருவார் மேஷராசிக்கு. அதுக்கப்புறம் அவர் பார்க்கக்கூடிய 10ஆம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பார். கோயில் கோயிலாக போய் நம்ம வேண்ட வேண்டிய கட்டாயத்தில் இருப்போம். அப்பா வழி உறவுகள் அப்படிங்கிறது ஒரு காலத்தில் நமக்கு செட் ஆகாது. அவங்க மூலயமா போய் ஏதாவது ஒரு ஆதரவுகள் கேட்டோம்னா நமக்கு கொடுக்க மாட்டாங்க. இந்த காலகட்டத்தில் அப்பாவுக்கு மகனுக்குமே ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிற மாதிரியே போயிட்டுருக்கும், கண்டுக்கிற மாட்டாங்க. எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குப்பா, நீங்கள் பார்த்து சரி பண்ணிங்கன்னா சரி பண்ணி கொடுக்கலாம்ல, பார்க்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து ஒரு அணை போட்டு விட்டு போயிட்டே இருப்பாங்க. இதனாலே உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை ஆகிட்டே இருக்கும். என்ன செய்கிறது, இப்படியும் நமக்கு பிரச்சனை வரும். இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது அரசு சார்ந்த துறைகளுக்கு தயவு செய்து இந்த காலகட்டத்தில் ஒரு வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிற போது நீதியாக நேர்மையாக நியாயமாக முயற்சி பண்ணுங்கள். தவறான வழியில் குறுக்கு வழியில் ஒரு பணத்தை செலவழித்து நமக்கான ஒரு ஆதாயத்தை தேடணும்னு மட்டும் இந்த காலத்தில் நினைக்காதீங்க. அப்படி நினச்சோம் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு எந்த காரணத்தை கொண்டும் சக்ஸஸ் ஆகாது. கொஞ்சம் அதுலேயும் பிரச்சனையை கொடுப்பார். புரியுதுங்களா? இந்த மாதிரியான ஒரு விஷயங்களும் உண்டு. இந்த காலகட்டத்தில் நம்ம எத்தனை கோயில் குளத்துக்கு ஏறி இறங்கினாலும் சனி பகவானை தவிர்த்து வேறு யாரை பார்த்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்காது. அவரைத்தான் பார்க்கணும். அதே மாதிரி ஆஞ்சநேயரை வந்து இந்த காலத்தில் கட்டாயம் வணங்கி வழிபட்டுக்குங்க. உங்களுக்கு சனி பகவானும் ஆஞ்சநேயரும் தான். ஆஞ்சநேயர் அப்படிங்கிறது வெற்றி, சனி பகவான் அப்படிங்கிறது உழைப்பு. உழைப்பில் வெற்றி பெறணும். கண்டிப்பாக இந்த இருவரை மட்டும் பாருங்கள். அந்த ஆஞ்சநேயர் பெருமானுக்கு 51 வெற்றிலைகளை சுத்தமாக ஓட்ட உடசல் இல்லாத நல்ல வெற்றிலைகளை காம்பில் மாலையாக கட்டி, காம்பை மட்டும் கட்டி வெத்தலையை மடிக்காமல் அவருக்கு மாலையாக சூட்டுங்க, துளசி மாலை சாட்டுங்க. சனி பகவானுக்கு போய் நீங்கள் முதல் சனிக்கிழமை அவரை தரிசிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கருப்பு வஸ்திரம் எடுத்து கொடுங்க, கதம்ப மாலை போடுங்க, சுத்தமான கருப்பு எள்ளில் சுத்தமான நல்லெண்ணெயில் வெள்ளை துணியில் அந்த கருப்பு எள்ளை வச்சு 2 அகல் விளக்கு ஏற்றி வணங்கி வழிபடுங்க. சனி பகவானை வந்து கையை தூக்கி கும்பிட்றேன், நெஞ்சுக்கு நேராக வச்சு கும்பிட்றேன்னெல்லாம் வணங்க வேண்டிய அவசியமே கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டால் அவருக்கு இந்த கூழ கும்பிடு போடுறவங்களை கண்டால் பிடிக்காது. பொதுவாகவே பாருங்கள், யார் ஒருத்தர் கூழ கும்பிடு போடுறாங்களோ அவங்கள நீங்கள் நம்ப வேண்டிய அவசியமே கிடையாது. காலை வார போகிறாங்கன்னு அர்த்தம். அதனால் சனி பகவானை பொறுத்த மட்டும் நீங்கள் கையெடுத்து கும்பிட்றேன், கால் எடுத்து கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லி கும்பிடாம உங்களுக்கு நீதியாக போங்க. அவர் அதைத்தான் வரவேற்கிறார். நேர்மையாவா, நீதியாவா, நாணயமாக இரு. உனக்கு என்ன தேவை அதை கரெக்டாக கேளு. நீ எவ்வளவு பாவம் பண்ண எவ்வளவு புண்ணியம் பண்ணுறது நான் கணக்கு போட்டு வச்சுருப்பேன். அதுக்காக அதுலேருந்து நீ தப்பிக்கிறதுக்கும் முடியாது, தப்பாமல் இருக்கவும் முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நில்லு அப்படின்னு தான் சொல்கிறார். அப்போ நேராக நில்லு, நாணயமாக கேளு. இன்னும் பல பேர் பார்த்தீங்கன்னா என்னையாப்பா கும்பிடுற, கடவுளை கும்பிடுப்பான்னு சொல்லுவாங்க சில பேர். பாருங்கள், எவ்வளோ பெரிய பெரிய ஆளாக இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்க வந்து என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம மாதிரி ஒரு சல்யூட் போட்டோம்னா, எனக்கு ஏங்க சல்யூட் பண்ணுங்க கும்பிட்றீங்க, நான் ஒரு சாதாரண மனுஷன் தானேன்னு சொல்லுவாங்க. அவங்க தான் சனி பகவான். ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா எப்படா என்னடா அவன் நம்மளை கண்டா சல்யூட் அடிக்க மாட்டேங்கிறானே, நமக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க கும்பிட போட்டுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி சில பேர் இருப்பாங்க. அவனுக்கெல்லாம் அவங்கெல்லாம் வந்து சனி பகவானை வந்து கூழ கும்பிடு போட்டு நம்மளை எப்படியாவது கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறான்னு நினைக்கிறவங்க. அப்படி அது வந்து ஆகாத விஷயம். அதனால் இந்த மாதிரியெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த எள் தீபத்தை போட்டு வணங்கி வழிபட்டுட்டு, கருப்பு வஸ்திரம் கதம்ப மாலை போட்டு சூட்டி வணங்கி வழிபட்டுட்டு, அதே எள் தீபத்தை சூரிய பகவானுக்கும் ஆரத்தி எடுத்து காட்டணும். காட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த வக்ரகதி காலத்தில் கெடுபலன்கள் குறையும். எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். சகல விதத்திலையும் புரியுதுங்களா? ஒரு பாதகங்கள் நடக்காமல் இருக்கணும். ஒட்டு மொத்தத்துக்கு இந்த 138 நாட்கள் அப்படிங்கிறது உங்களுடைய பர்சனல் விஷயங்கள் எல்லாமே கவனமாக இருங்க. சகல விதத்திலையும் சொல்லியாச்சு. ஒவ்வொன்றா சொல்லணும்னா 1000 விஷயங்கள் சொல்லலாம். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருங்க, கவனமாக இருங்கன்னு தான் சொல்கிறோம். புரியுதுங்களா? அதனால் வந்து இந்த வக்ர பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சரியான முறையில் உங்களுடைய ரகசியங்களை பாதுகாத்துக்கிட்டு யாருக்கிட்டையும் பரிமாறிக்கிறாமல் நீங்கள் மட்டுமே தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த வக்ர பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லதை தான் கொடுக்கும். அடுத்தவங்ககிட்ட வந்து நீங்கள் ஆலோசனைகள் கேட்டு பரிமாறிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், உங்கள் ரகசியங்களை வெளிக்காட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சனி பகவானர் உங்களுக்கு நன்மைகள் நடைபெறாது. நண்பர்களே, பார்த்து கவனமாக இருங்க. மற்றபடி சனி பகவான் யோகாதிபதியாக இருக்கும் பட்சத்தில், கரணநாதனாக இருக்கும் பட்சத்தில் நல்ல விஷயம்தான். அப்படி உங்களுக்கு சுய ஜாதகத்தை என்கிட்ட பார்க்க விரும்புனீங்கன்னா 93 639 79 179 இந்த நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணி கொடுங்க. தெளிவாக பார்த்துக்கலாம். இந்த ஏழரை சனி காலம் அப்படிங்கிற நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களே, மிக்க நன்றி.